வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. கடிதத்தால் மாட்டிய திராவிட மாடல். ஏன்னா இவங்க வந்து 10,000 கோடி வந்து கேட்டு டெல்லிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. 10,000 கோடி கொடுப்பாங்களா இல்லையாங்கிறத தமிழக மக்கள் அதுக்கு நீங்களே உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நல்ல காலத்திலேயே பிஜேபி கொடுக்காது. இப்போ இந்த 10,000 கோடி எதுக்குங்க கேட்குறாங்க அப்படின்னா அதுதான் காமெடி. 10,000 கோடி அவ்வளோ ஆர்வமாக திமுக கேட்பதன், குறிப்பாக தமிழக அரசு கேட்பதன் நோக்கம் என்ன? இப்போ நாளைக்கு வந்து மோடி அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் ஜி.கே. வாசன் சந்திக்கிறார். ஜி.கே. வாசன் சந்திப்பதும் ஒரு முக்கியத்துவம் தான். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாடு அரசியலில் அமித்ஷா வந்து போய் நம்ம குருமூர்த்தியை பார்க்குற மாதிரி மோடி வந்து ஜி.கே. வாசனை வந்து தமிழ்நாட்டு நிலவரம் எப்படி இருக்குது, ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து தேமுதிக உதயகுமார் போய் பார்த்துருக்காரு. இன்னொரு பக்கம் திமுகவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா ராமதாஸ் கூட்டணியை எப்படி பலப்படுத்துறது, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் வரல அப்படிங்கிறது ஏறக்குறைய முடிவாயிடுச்சு. அவ கூட்டணியை எப்படி நம்ம கட்டமைக்கிறது? ஏன்னா நேற்று போய் ஜி.கே. வாசன் போய் பழனிசாமியை சந்திச்சிட்டார். நாளைக்கு பழனிசாமி அவர்கள் பிரதமரை பார்க்குறாரு ஒழிய பெருசாக ஆலோசனை இல்லை. ஜி.கே. வாசன் தான் ஆலோசனை பண்ணுறாரு. இந்த பிரதமரை பார்த்து ஒரு அந்த ஃபைலை மட்டும் கொடுப்பாரு பொழுது, மற்றபடி எல்லாமே ஆஸ் யூஷுவல் போயிட்டு இருக்குது. அப்போ நாளைக்கு மோடி வருவது எதற்காக அப்படின்னா, நாளை மட்டும் இல்லை, அடுத்த வாரம், அதுக்கடுத்த வாரம், தொடர்ந்து வாரம் வாரம் வருவார். இனிமேல் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி அப்படிங்கிறவங்க ஒரு கட்சிக்கு வந்து தமிழர்கள் மீது பாசம் ஏற்பட்டுவிடும். அதாவது நட்டாலிருந்து பார்த்தீங்கன்னா உமாபாரதியிலிருந்து பதவி போன தலைவர்கள், பதவியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், யோகி ஆதித்யநாத்திலிருந்து நமக்கு புரியாத பேரில் இருக்காங்க, அவங்கெல்லாம் வருவாங்க. தமிழ்நாடு மாதிரி எங்களுக்கு ஒரு நாடே இல்லை, காசி யாத்திரையை நாங்கள் சிறப்பாக செய்தோம், தமிழ்நாட்டில் மட்டும் நான் பிறந்திருக்க வேண்டும் யோகி சொல்லுவார். இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் திக்கி திக்கி வந்து ஐயா நம்ம மோடி வந்து எல்லா சங்க இலக்கியத்தை பற்றிலாம் பேசுவார், அதையும் நம்ம கேட்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி வருவது அப்படிங்கிறது திமுகவுக்கு முதல்ல வந்தது வேற, இப்போ வந்தது வேற. ஏன்? பீகார் தேர்தல் முடிஞ்சிருச்சு, ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கும் தெரியும். இப்போ இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் இன்னும் வேகம் எடுக்கும். முதலாளி பார்த்துட்டு, ஏன்னா பார்க்காத தொழில் விளங்காதும்பாங்க. இப்போ இடி, சிபிஐ முதல்ல எப்படி இருந்தது, இனிமேல் எப்படி இருக்கும்னா, இனிமேல் என்ன வேலைன்னா அன்னன்னைக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும். இடி யார் வீட்டில் ரைட் பண்ண போகிறீங்க, திமுகவுக்கு என்னென்ன குடைச்சல் கொடுக்க போகிறீங்க, யாரை தூக்கி அடுத்து உள்ளே வைக்க போகிறீங்க, டெய்லி ரிப்போர்ட் கேட்பாங்க. அதாவது நீங்கள் வேலையே செய்யாமல் இருக்கலாம். பிஜேபி எந்தெந்த ஸ்டேட்டுக்கு போதோ அங்கே தான் இடி சிபிஐக்கு வேலை. நமக்கு பார்த்துட்டோம். டெல்லிக்கு போகும்போது டெல்லியில் வேலையில் இருந்தாங்க, மகாராஷ்டிரா போனால் மகாராஷ்டிரா வேலை, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தா பீகார் வரும்போது பீகாரில் வேலை, இப்போ தமிழ்நாட்டில் வேலை முடிஞ்சு. அப்போ தமிழ்நாட்டில் முழு முதலாக தமிழ்நாட்டில் தான் டேரா. அப்போ இந்த தகவலை வைத்துக்கொண்டு இப்போ பழனிசாமி அவர்களுடைய பார்க்குறதையும் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒன்று தெரியும். பழனிசாமி போய் என்ன கேட்பார்? வேறு ஒன்றும் கேட்க மாட்டார். ஐயா இப்போ திமுக கடிதம் எழுதியிருக்கீங்கல்ல தமிழக அரசு, நாங்கள் பார்த்துக்கிறோன்றுவார் மோடி. தமிழக அரசு கடிதம் எழுதினா கொடுத்துருவோமா? அதாவது தமிழ்நாடு அரசு 10,000 கோடி வேணும்னு கடிதம் எழுதுறீங்க, 28% நாங்கள் கடன் வாங்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கு எங்களை அலோவ் பண்ணுங்க, அதுதான் கடிதம்.
அதாவது மற்ற மாநிலங்களில் பிஜேபி என்ன பண்ணுச்சோ அது திமுக பண்ண போகுது. பொங்கல் தொகுப்பு 5000 ரூபா கொடுக்கணும். அதுக்கப்புறம் மகளிருக்கு அக்கௌண்ட்டில் பணம் போடணும். காசு எங்கே இருக்குது? காசு இல்லை. இப்போ காசு இல்லைன்னு என்ன பண்ணணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வாங்கி திமுக கொடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்து திமுக கொடுத்து திமுக மறுபடியும் ஜெயிக்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் விரும்புமா? நம்ம ஏற்கனவே நேற்று கூட ஒரு பதிவில் சொன்னோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இனிமேல் பணம் தருவதை நிறுத்திவிடும். ஏற்கனவே பேலன்ஸு, இன்னும் பேலன்ஸ். நீதிமன்றத்துக்கு போனாலும் கவலை இல்லை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது மோடி ஒன்றும் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு போங்க, அவ்வளோதான். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார்? நாங்கள் ஆட்சிக்கு வரட்டுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வரட்டுங்க. இனிமேல் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், இனிமேல் பொங்கல் தீபாவளி எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பட்டு புடவை எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். தெரியுங்களா உங்களுக்கு? அதுவும் இல்லாமல் தாலிக்கு தங்கம், தங்கம் விற்கிற விலைக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் சொல்கிறார். அப்போ இதெல்லாம் இன்றைக்கி பெண்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையாவே எடுபடும். தாலிக்கு தங்கம்ங்கிறது ஒரு சென்சிட்டிவான மேட்ரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய மோடி வர கூட்டத்துக்கு வந்து ஓபிஎஸ் TTV இவர்களுக்கு அழைப்பு இல்லை. நீங்கள் கேட்கலாம், அவங்க எங்கெங்க அப்பாயின்மெண்ட் கேட்டாங்கன்னா, அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கொண்டு இருக்கிறாருங்கிறது தகவல். சத்தம் போடாமல் கேட்பாங்களா, நைஸாக கேட்பாங்களா? ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு ரெண்டு பேருக்கும், அதாவது TTV தினகரனுக்கு நேரடியாக தொடர்பு இல்லை. ஆனால் அண்ணாமலை, இப்போ அண்ணாமலைக்கே பிரச்சனை வரும்போது அண்ணாமலை எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்கி தருவார்? இன்னொரு TTV Dinakaran என்ன நினைப்பார்? விஜய் கூட போனால் கூட்டணி இருக்கும், காசு கிடைக்காது. இந்த பக்கம் பிஜேபிக்கு வந்தால் காசு கிடைக்கும். ஒன்று. இப்போ ஏன் வந்து முறுக்கிட்டு இருக்கிறதுனா எக்காலத்துலையும் பண்ண மாட்டோம். ஏன்னா டிமாண்ட் அதிகப்படுத்துறது. பாருங்க, எதுவுமே பழனிசாமி நான் ஏற்றுக்கவே மாட்டேன்னு மோடி சொன்னாருங்கிறதுக்காக நான் வந்தேங்க அப்படிங்கிறது. பிஜேபி எப்படிப்பட்ட கட்சி, உள்ளே கூப்பிட்டு எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும். அப்போ அதாவது ஓபிஎஸ் பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே உடனே வாழ்த்து, வரலாற்று சாதனையான இமாலய சாதனை வெற்றி பெற்ற பிஜேபி நிதிஷ்குமாருக்கு வாழ்த்துக்கள். அப்போ எந்த அளவுக்கு ஓபிஎஸ் இருக்காரு பாருங்க. பிஜேபி ஜெயிச்சிச்சுன்னா உடனே ஒரு அறிக்கை, அதான் புட்சாலித்தனம். இவர் எப்படி அங்கே அந்த கூட்டணியில் இருப்பார்? அப்போ ஒரு விக்கெட் போச்சு. TTV Dinakaran எப்படி கூப்பிடுறதுங்கிறது மோடிக்கு தெரியும், சசிகலா அம்மாவை எப்படி ஆஃப் பண்ணுறதுங்கிறது பிஜேபிக்கு தெரியும். அப்போ இவர்களை வைத்து இன்னைக்கு பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி, ஏன்னா ஓபிஎஸ் வேற ஒருத்தர் மூலியமாக முயற்சி பண்ணியிருக்கார். எப்பயும் போல வரவேற்க கொடுங்க, போன தடவையே கொடுக்கல, இந்த தடவையும் கொடுக்கல. அப்போ இந்த தடவை கொடுக்கல என்ன அர்த்தம்னா எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக. இன்னொன்று நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்டாங்கல்ல, செங்கோட்டையன் கேட்டதுக்கு உட்கட்சி பிரச்சனையில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஏங்க நீங்கள் தான் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி டெல்லி வந்தார். சரி அப்படியே நீங்கள் கூப்பிடாம கூட இருங்க, அவர் தான் டெல்லி வந்தார், நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல. பாவம் நம்பி ஒரு ஆள் உங்களை நம்பி வர்றாரு, அவர் நடுத்தரில் விட்டீங்க. அப்போ அதிமுக இனிமேல் யார் வருவா? இதுதான் பிஜேபி. யார்கிட்ட கூட்டம் இருக்குதோ, யார்கிட்ட கட்சி இருக்குதோ அவங்க பின்னால் பிஜேபி இருக்கும். அதாவது பிரதமர் மோடியுடைய இதயத்தில் வந்து ஓபிஎஸ் இருக்கிறாருன்னு சொன்னார்ல நம்ம யாரு, நம்ம அண்ணாமலை. ஓபிஎஸ் இதயத்தில் இடம் கொடுப்பாங்க. இப்போ கலைஞர் சொல்லுவார்ல, இதயத்தில் இடம் தருகிறேன், சீட்டு மட்டும் கேட்காதீங்க, அந்த கதை தான். இப்போ நாளைக்கு வரக்கூடிய மோடி என்ன பிரச்சனை முக்கியத்துவம்? ஏற்கனவே இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த மினிஸ்டர்லாம் அதெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ மோடி இங்கே வர்றதுனால ஒவ்வொரு தடவையும் இப்போ மோடி வர்றதுனால அங்கே இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய பார்வை இன்னைக்கு தமிழகத்தை நோக்கி போகும். தமிழகத்தில் வரக்கூடிய தேர்தலில் ஜெயிக்கணும். அந்த ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இங்கே இருக்கக்கூடிய சிபிஐ, இபிஐ உள்ளிட்ட அமைப்புகளை அனுப்பணும். எடப்பாடி பழனிசாமி வைத்துக்கக்கூடிய கோரிக்கையே என்ன? எதுக்கு பிஜேபியோட கூட்டணிக்கு போட்டோம்? கட்சி டெவலப் ஆகும்னா, இல்லை பிஜேபியில் ஆள் தான் இருக்காங்களா? பிஜேபியில் போனால் தேர்தல் ஆணையம் நமக்கு சாதகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இடி, சிபிஐ உள்ளிட்ட 24 ஏஜென்சிகள் திமுகவை ஒரு வழி பண்ணும், நம்ம ஈஸியாக ஜெயிக்கலாம். அப்போ அந்த மாதிரியான வேலைகளை செய்ய சொல்லி ஏற்கனவே ஜி.கே. வாசன்ட்ட சொல்லிட்டார். எடப்பாடி சொல்லியிருப்பார், அதான் சொல்லியிருப்பார். நல்லா யோசனை பாருங்க, கரெக்டாக மோடி வர்றாரு, எடப்பாடி ஜி.கே. வாசன் போய் இவ்வளோ நாள் இல்லாமல் பார்ப்பார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஜி.கே. வாசன்ட்ட சொல்லுவார். ஏன்னா ஜி.கே. வாசன் அவர்களை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மோடி அமித்ஷா நம்ம ஆள் மாதிரி நினைக்கிறாங்க. அவங்க ஆள், அவங்களுக்கு ஒரு மீடியேட்டர், அரசியல்னு பேர், அவர் பேர். எப்படி நம்ம குருமூர்த்தி பண்ணுறாரோ அதே மாதிரி ஒரு கட்சி வச்சிருக்க மீடியேட்டர். ஜி.கே. வாசனுக்கு ஏதாவது ஆள் இருக்கா தமிழ்நாட்டில்? அப்போ இந்த இவரை வச்சு தமிழ்நாட்டில் என்னென்ன பண்ணலாம்? பிஜேபியில் இல்லை, தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு பேர் தான் வச்சிருக்காரு, பட் அவர் பிஜேபி தான். அப்போ அவர் சொல்லுவார், இந்த மாதிரிங்க TTV ஓபிஎஸ்லாம் இத்தனை பர்சன்ட் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, திமுக அமைச்சர்கள் மேலே இவங்க எல்லாம் ரைட் இருக்குல்ல, ரைடு விட்டா நல்லா இருக்கும்னு பழனிசாமி சொல்கிறார். அப்புறம் இந்த மாதிரி பணம் கீணம் போக்குவரத்து இது எல்லாத்தையும் விரிவாக பேசக்கூடியதற்கு தான் இன்னைக்கு ஜி.கே. வாசனை பார்க்குறாங்க. ஜி.கே. வாசன் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஜி.கே. வாசன் பிஜேபிக்கும் கொஞ்சம் ஃபேவராக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த கூட்டணியில் வந்து எவ்வளோ சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறத முதல் நாள் அமித்ஷாவை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணிட்டு வந்துட்டார். நிறைய பேர் சொல்கிறாங்க 60 சீட்டு 70 சீட்டுன்னு. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், எழுதி வச்சுக்கோங்க. எடப்பாடி பழனிசாமியை பற்றி நமக்கு தெரியும், எழுதி வச்சுக்கோங்க. அதிகபட்சம் 30 சீட், 30 சீட்டு அதிகம்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சிக்கு என்ன வேணால் பண்ணிக்கோங்கப்பா, என்ன ஆளை விடுங்கன்னு பழனிசாமி அவர்கள் குறைஞ்சது அவருடைய இலக்கு 165 தொகுதியில் நிற்கணும்னு அவர் நினைப்பார். 160 அது கண்டிப்பாக நிற்பாங்க. அப்போ பழனிசாமி அவர்களும் பிஜேபி கூட்டணியை வேகம் எடுத்து விட்டுச்சு. மோடி வருகிறார் அப்படிங்கும் போதே அரசியல் ஜுரம் வேகமாக பரவி ஆரம்பிச்சு. அதுக்கடுத்து அமித்ஷா வருவார், நட்டா வருவார், வேக வேகமாக நிறைய பேர் வருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள்லாம் வரும். இவங்களுக்கு நிதி நிலைமை பற்றாக்குறை ஏற்படும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி அதுவும் இல்லாமல் இந்த பொறுப்பு டிஜிபி மேட்டர் எல்லாத்தையும் கையில் எடுப்பாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பொறுப்பு டிஜிபியை போடாமல் ரொம்ப நாள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. பிஜேபி அப்படியே அமைதியாக விட்டுட்டு இருந்து, ஏன்னா அவங்களுக்கு பத்த பத்த வேலையில் கவனத்தில் இருந்தாங்க, அது பெருசாக கண்டுக்கல. இனிமேல் எல்லாத்துலேயும் தலையிடுவாங்க. பொறுப்பு டிஜிபியை நியமிக்கிறது அப்படிங்கிறது தமிழக அரசுடைய வேலை தான். ஆனால் இதை யூஜிசி வந்து லெட்டர் அனுப்பிட்டாங்க. அதை இன்னும் கொஞ்சம் விரைவுபடுத்துவாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் பண்ண மாட்டாங்க, பல விஷயங்களில் பல வழக்குகள் வேகம் எடுக்கும். சிம்பிளாக சொல்கிறதுனா எப்படி வந்து நம்மளுடைய சசிகலா அவர்கள் வந்து முதல்வர் ஆவார்னு எல்லாரும் நினச்சோம். என்ன ஆனாங்க? அவங்க ஜெயிலுக்கு தான் போனாங்க. கரெக்டாக அந்த நேரம் எப்படி கோர்ட்டில் தீர்ப்பு சொன்னாங்க. அதனால் பல விஷயங்கள் அரசியல் வேக வேகமாக மாறும். இன்னும் குறிப்பாக சொன்னால் செந்தில் பாலாஜிக்கு இன்னும் ஒரு 60 நாளில் உச்சநீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு வரப்போகுதுன்னு செய்தி.
எலெக்ஷன் வரப்போகிற நேரத்தில் கண்டிப்பாக தீர்ப்பு வரும். நீங்களே சொல்லுங்கள், எலெக்ஷன் நேரம் வந்தால் கண்டிப்பாக தீர்ப்பு வரும். அப்போ தீர்ப்பு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். ஏற்கனவே நேரு அவர்கள் வந்து அவர் வந்து அங்கே லிங்க் ஆகிட்டார் தான் தெரியும். நேரு வந்து ரொம்ப பெருசான இனிமேல் திமுக ஒர்க் பண்ணுவார் நம்ம நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ரொம்ப தேர்ந்த அரசியல்வாதி, இதுக்கு மேலாம் ஜெயிலுக்கு போக முடியாது. அமைதியாக இருந்தாருன்னா என்னை விட்டுருங்க. ஏற்கனவே டெல்லியில் அதற்கான மூவ்மெண்ட் வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பொறுப்பு டிஜிபிட்ட ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, யார்? இடி. அதுக்கு பிறகு நினைவூட்டல் கடிதம் கொடுக்கணும், இந்நேரம் கொடுத்துருக்கணும், ஏன் கொடுக்கல? அப்போ வந்து ஏதோ ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. எப்பயுமே யாரை நம்ம வீழ்த்தணுமோ அவர் கூட இருக்கக்கூடிய ரெக்கை இருக்குல்ல, அந்த ரெக்கையெல்லாம் வெட்டிட்டா அவர் ஆஃப் ஆயிடுவார். அப்படி ரெக்கைகளை வெட்டக்கூடிய பணி ஏற்கனவே தொடங்கி விட்டது, இன்னும் வேகம் எடுக்கும். அதற்குத்தான் நாளைக்கு பூர்வாகமாக இப்போ பழனிசாமி சந்திக்கிறதுனா நான் தான் அதிமுக பிஜேபி கூட்டணியில் நான் தான் முதல்வர் வேட்பாளர், என்னை தவிர இந்த ஓபிஎஸ், TTV, Sengottaiyan இவங்களெல்லாம் சந்திக்க மாட்டார். நான் நினச்சாதான் இனிமேல் யாரையும் பிஜேபி சந்திக்கும். தமிழ்நாட்டில் நான் தான் கிங்கு அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக எடப்பாடி பார்க்குறார். இன்னொன்று, ஒரு கூட்டணி கட்சி தலைவர் வரும்போது பார்க்கறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஜெல்லாகணும். அதனால் கூட்டணியை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை. அது ஜி.கே. வாசன் தான் பார்த்துக்கிறார். நாளைய கூட்டம் அப்படிங்கிற நாளைய அந்த ஜி.கே. வாசன் வந்து மோடியை சந்திக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா நிறைய இன்புட் கொடுப்பாரு. இன்னொன்று, மோடி நினைத்தால் இப்போ தேமுதிக எப்படி டீல் பண்ணும், TTV எப்படி டீல் பண்ணும், ஓபிஎஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க இது வரைக்கும் பீகாரை பற்றி சிந்திச்சுட்டு இருந்தாங்க, இதை சிந்திக்கல. இப்போ முழுக்க முழுக்க இதை பற்றி தான் சிந்திப்போம். அப்படிங்கும்போது இப்போ நம்ம இடிக்கோ சிபிஐக்கோ அடுத்தடுத்த கேஸில் வந்து இன்றைக்கி வந்து திமுகவை மாட்ட வைக்கணும். ஏன்னா மேலே டைரக்டர் வரைக்கும் பேசுவார். இவ்வளோ நாள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளே பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ டைரக்டர் வரைக்கும் என்னாச்சு கேஸு, ஏன் கோட்டை விட்டீங்க, கம்பிகள் மேட்டர் என்னாச்சு, கனிம வள மேட்டர் என்னாச்சு, இப்படி பல விஷயங்களில் இவங்களுக்கு அழுத்தம் அதிகமாகும். இன்னும் நிறைய பேரை வளைக்க சொல்லுவாங்க. அதனால் வரக்கூடிய நாட்களில் களைகட்டும் நினைக்கலாம். நீங்களே பாருங்களேன், அடுத்து இன்னொரு ரெண்டாவது மூணாவது வாரம் கூட இல்லை, இந்த மாதம் இறுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம் ஓஹோ ஆகோங்கிற லெவலுக்கு இன்றைக்கி வந்து திமுக மீது டெய்லி காலையில் பார்க்கலாம், 9 மணிக்கு இடி அதிகாரிகள் இடி சோதனை, அந்த சோதனை, வருமான வரி சோதனை, அப்படி சோதனை, இப்படி சோதனை என்று பல ஊர்களில் நடக்கும். ஒரே அமைச்சருடைய வீடுகளில் 7வது நாளாக தொடரும் சோதனை, ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, மாட்டுவாராய்வர், சிக்குவாராய்வர், இப்படி நிறைய செய்திகள் வரும். அரசியல் களை கட்டிடுச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள், திமுக நேர்மையான கட்சியா? திமுகவை கைவைத்தால் நாங்கள் இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு இவங்க சொல்கிறாங்களே, உண்மையிலேயே இடிக்கும் மோடிக்கும் பயப்படாதவங்களா இவங்க? நீங்கள் சொல்லலாம், ஏங்க இடிக்கும் பயப்பட மோடிக்கும் பயப்படன்னு ஏங்க இவங்க நிதி ஆயோக் கொடுத்துக்கு போகிறாங்க, நீ கேட்கறது காதில் விழுது. அதனால் திமுக அப்படிங்கிறது இதை எப்படி சமாளிக்க வேண்டும்? எப்படி சமாளிக்கிறதுனா போரிட்ட சமாளிப்பாங்க. எப்பயும் வெள்ளைக்குடி காட்டினாங்கல்ல, அதே மாதிரி வெள்ளைக்குடி காட்ட முடியுமா அப்படின்னா அதுலேயும் சிக்கல் இருக்குது. இப்போ நாளைக்கு போய் மோடி அவர்களை போய் ஸ்டாலின் சந்திச்சிருவார், பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன நிலைமை வரும்?
ஐயோ, ஏற்கனவே நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டதுக்கே போச்சு, இப்போ போய் சந்திச்சா இன்னும் போயிடும். அப்போ ஸ்டாலின் அவர்கள் இனிமேல் வந்து மோடியை சந்திப்பது கஷ்டம். ஏன்னா தேர்தல் வந்துருச்சு, இனிமேல் மோடியை எதிரி மாதிரி காட்டணும். ஆனால் மோடி நினச்சாதான் நிதி வரும், மோடி நினச்சாதான் ஈடிலிருந்து காப்பாற்ற முடியும். என்ன பண்ணலாம்? அப்போ இவர்கள் போகாமல் வேற ஒருவரை வைத்து அங்கே காய் நகர்த்தி கொண்டிருப்பார்கள். என்ன காய் நகர்த்தினாலும் இந்த தடவை ஒரு பிஜேபி ஒரு முடிவு பண்ணிடுச்சு. இந்த பிஜேபிகிட்ட காசு கொடுத்து பிஜேபி விலைக்கு வாங்க முடியுமா? அவங்ககிட்ட இல்லாத காசா? அப்போ அவர்கள் முடித்து விட வேண்டும் என்று நினைத்தால் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். நம்ம சொல்கிற மாதிரி எந்த எல்லைக்கும் செல்வார்கள். தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.